நம்ம வீடு மாறும்போது நமக்கு இருக்கிற மிகப்பெரிய ஒரு தலைவலி வந்து இந்த துணிகள் எல்லாம் எப்படி ஃபோல்ட் பண்ணி எடுத்துட்டு போறது, நான் எப்படி ஃபோல்ட் பண்ணி பண்டல் கட்டி ஈஸியா எடுத்துட்டு போறேன் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல ஷேர் பண்றேன். ஒரு சிஸ்டரும் என்கிட்ட கேட்டிருந்தாங்க நேற்று, கண்டிப்பா போடணும் அப்படின்னு. அவங்க வீடு காலி பண்றாங்க, அதனால எனக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும், கண்டிப்பா நீங்க வீடியோ போட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கும் இன்னைக்கு டயரியா சுத்தமா முடியல, இருந்தாலும் அவங்களுக்காக ஏதோ ஒரு சில விஷயங்களை பண்ணியிருக்கிறேன். ஒரு ஒரு வேட்டி ஒன்று எடுத்து விரிச்சுக்கோங்க. அதுல நாலா பக்கம் வந்து இந்த மாதிரி ஒரு முடிச்சு போட்டுக்கணும். எதுக்காக அப்படின்னா நம்ம ஒரு சில டைம் வந்து நம்மளையே அறியாம நிறைய துணிகள் எடுத்து அதுல வச்சிருவோம். கட்டுறதுக்கு வந்து துணியை இழுத்து கட்டுறதுக்கு கூட நம்மளுக்கு ஒரு கிரிப் இருக்காது. ஸோ அந்த கிரிப்புக்காக நாலா பக்கமும் இந்த மாதிரி நாட் போட்டு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த நாட்டை பிடிச்சி நம்ம கட்டுறதுக்கு, அதாவது முடி போடுறதுக்கு நம்மளுக்கு வந்து ஈஸியா இருக்கும். இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி இது மாதிரி நாலா பக்கமும் எடுத்து போட்டுட்டு நம்ம வந்து அவசரமா கிளம்புறோம், திடீர்னு வந்து வீடு காலி பண்ணனா வேற வழி இல்லை, அப்படியே அதாவது பீர்வாவில் இருந்தோ இல்லாட்டி செல்ஃப்ல இருந்தோ எடுத்து கொண்டு வந்து இந்த மாதிரி வைக்கிற ஒரு சுச்சுவேஷன்ஸ் தான் வரும். ஆனா அதுக்கு அடுத்த கிளிப்பிங்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா எப்படி ஒரு நீட்டா ஃபோல்ட் பண்ணி கலையாம இருக்கிறது அப்படிங்கிறதையும் இது கூட பா போட்டிருக்கிறேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்கன்னா தான் ஒவ்வொன்றும் உங்களுக்கு ஈஸியா இருக்கும். இதை வந்து தூக்கியே போட்டாலும் கூட ஃபோல்டிங் வந்து கலையாத மாதிரி நான் சொல்லியிருக்கேன். ஸோ எல்லா ட்ரெஸ்ஸுகளையும் எடுத்து வச்சுட்டு ஓரளவுக்கு தூக்குற மாதிரி வைங்க. ரொம்ப வெயிட் வச்சுட்டீங்க அப்படின்னாலும் அதை தூக்கிட்டு போறதுக்கு ரொம்ப சிரமமாயிரும். ஃபர்ஸ்ட் not வந்து பாத்தீங்க அப்படின்னா கிராஸ் கிராஸ்ல போடணும். நல்லாத்தையும் இழுத்து நல்லா கட்டிட்டு நம்ம கிட்ட எவ்வளவு ஸ்ட்ரென்த் இருக்கோ அந்த ஸ்ட்ரென்த் ஃபுல்லா கொடுத்து இழுத்து கட்டி எடுத்துக்கணும். செகண்ட்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா அதே மாதிரி அகைன் இருக்கிற ரெண்டு நாட்டையும் போட்டு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பக்காவான ஒரு பண்டல் ரெடி ஆயிரும். இதுக்கு போய் நம்ம அட்டைப்பட்டி வாங்கிட்டோ இல்ல கவர் வாங்கிட்டோ மற்ற எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்க தேவை கிடையாது. அதையும் தாண்டி நம்மளுக்கு வேஸ்ட் ஆஃப் மணியும் கூட அதெல்லாம் வாங்கி அட்டைப்பட்டி எல்லாம் வந்து காசு கொடுத்து வாங்கி வேஸ்ட். இந்த மாதிரி நம்ம வீட்டுல இருக்கிற சேலை அண்ட் வேட்டியில நம்ம வந்து எவ்வளவு பண்டல்ஸ் வேணாலும் கட்டிக்கலாம். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜீன்ஸ் பேண்ட். ஜீன்ஸ் பேண்ட் எல்லாம் மடிக்கிறது ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம்தான். ஆனா அதை எப்படி கேரி பண்ணிட்டு போறது அப்படின்னு நான் ஒரு முக்கியமான விஷயம் உங்க கூட ஷேர் பண்றேன். நீங்க வீடு வெக்கேட் பண்றது அப்படிங்கிறது எப்படி இருந்தாலும் நம்மளுக்கு அட்லீஸ்ட் ஒரு ஒன் வீக்குக்கு முன்னாடி ஆகாது நம்மளுக்கு தெரிஞ்சிரும். ஸோ ஒவ்வொன்றா பிளான் பண்ணி அதுக்கான பிளானிங்ஸை பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியா இருக்கிற மாதிரி இருக்கும். அதுலேயும் நம்மளோட துணிகள் தனியா, கிட்ஸ் துணிகள் தனியா, அவங்களோட துணிகள் தனியா, அதையும் தாண்டி நம்ம போன உடனே குளிச்சுட்டு மாத்திர ஒரு ரெண்டு மூணு நாளைக்கான ட்ரெஸ்ஸஸ், நம்மளோட இன்னர்ஸ், எல்லாத்துக்கும் தேவையான டவல், இந்த மாதிரி தனித்தனியா ஒரு ஒரு பேக்கும் நம்ம வந்து எடுத்து வச்சுக்கிட்டு, இல்லைன்னா அந்த பேக் நம்ம மறந்துடுவோம் அப்படின்னா ஒரு போட்டோ கூட எடுத்து வச்சுக்கலாம். அதையும் தாண்டி நம்மளுக்கு ஒரு விஷயம் அப்படின்னா நம்ம அதுல எழுதி கூட விட்டுறலாம். நம்ம வந்து இப்பெல்லாம் வந்து நிறைய துணி எடுக்க போகும்போது அங்க பேக் கொடுக்குறாங்க, நம்ம கிட்ட நிறைய கட்டப்பை இருக்கு. நான் இந்த மாதிரி ஃபோல்ட் பண்றதா உங்ககிட்ட காமிக்கும் போது நீங்க இந்த கட்டப்பையில கூட கேரி பண்ணிக்கலாம். பத்து இருபது ஜீன்ஸ் கூட கேரி பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜீன்ஸ் பேக் பண்ணிட்டேன். ஸோ அந்த வீடியோவை பார்த்துக்கோங்க, நான் அது எப்படின்னு சொல்லலை. செகண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஷர்ட்டு நம்ம நார்மலாக எப்பவும் மடிக்கிற மாதிரியே மடித்து எடுத்துக்கிட்டு அதை வந்து என்ன பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா நல்லா வந்து சுருட்டி எடுத்துக்க போகிறோம். இதில் ஒரு யூஸ்ஃபுல்லான ட்ரிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லேசான டிஷர்ட்ஸ் எல்லாம் நம்மக்கிட்ட இருக்கும்போது ஒரு கட்டப்பையிலேயே வந்து ஒரு இருபது டிஷர்ட் முப்பது டிஷர்ட்டுக்கு மேலேயே வைக்கலாம். அது வந்து நம்ம எப்படி வந்து அதை மடித்து எடுத்து வைக்கிறோம் அப்படிங்கிறதுல தான் நம்மளோட திறமையே இருக்குது. ஒவ்வொரு பேக்கிங்கும் அப்படிதான். நம்ம வந்து வீடு வெக்கேட் பண்றோம்னா நிறைய போட்டு டப் பண்ணாம நமக்கு போன உடனே காஃபி டீ காஃபி வைக்கிறதுக்கெல்லாம் தேவையான ஒரு சில பொருட்கள் வேணும். நம்ம குளிக்கணும், அதுக்கப்புறம் சாப்பாடு அப்போதைக்கு ஒன் பாட் ரெசிபி வைக்கிறதுக்காக திங்ஸ் எல்லாம், இது எல்லாத்தையும் பிளான் பண்ணாம, அதாவது ஃபர்ஸ்ட் ஆர்வ கோளாறுல வீடு காலி பண்றேங்கிற ஒரு எக்ஸைட்மெண்ட்ல கிடைச்சதெல்லாம் எடுத்து எங்க போறேன்னே தெரியாம போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு அங்க போய் வந்து ரொம்ப தலைவலியா இருக்கும். ஹெல்ப்புக்கும் யாரும் வரமாட்டாங்க. எல்லாரும் ஸ்கூல் ஆஃபீஸ்ன்னு போயிட்டா நம்ம ஒருத்தரே இருந்து எல்லாத்தையும் ஒவ்வொன்றா தேடிட்டு இருக்கணும். குக் பண்ணிட்டு திடீர்னு கத்தி வேணும் அப்படிங்கும்போது நமக்கு வந்து அந்த டைம்ல ப்ரெஷரா இருக்கும். ஸோ உங்களுக்கு ரெகுலரா யூஸ் பண்ற பொருள் எல்லாம் வந்து ஒரு கட்டப்பையிலையோ இல்லைன்னா ஒரு கூடை மாதிரி இருக்கிறதுல போட்டு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். பட்டு சேலைகள்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதையெல்லாம் வந்து நம்ம நகைக்கடையில இல்ல துணி கடையில பேக் வாங்குறோம் இல்லைங்களா, அதை எடுத்து பொறுமையா அது கூட பிளவுசஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா அதை நம்ம போன உடனே யூஸ் பண்ண போறது கிடையாது இல்லைங்களா. இது வந்து நம்ம ரெகுலரா மடிக்கிற மாதிரி மடிச்சுட்டு அதுக்குள்ள இன்செர்ட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கிட்டா ஒரு பத்து இருபது என்ன முப்பது கூட நம்ம டிஷர்ட் வந்து வைக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டுல எல்லா வீட்லயும் எப்படியாவது ஒன்னு ரெண்டு கூடியாவது இருக்கும். அதை மடிக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயம். ஸோ அதை வந்து பாத்தீங்க அப்படின்னா எப்படி ஈஸியா மடிக்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோல சொல்லியிருக்கேன். ஸோ ஒவ்வொன்றும் உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது வீடு மாறுறவங்களுக்கு மட்டும் கிடையாது, வீட்லயே வந்து துணியா அரேஞ்சா மடிச்சு வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கூட இந்த டிப்ஸஸ் எல்லாம் கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். கூடையில இருக்கிற அந்த கூடி வந்து ஃப்ரண்ட்ல நல்லா போட்டுட்டு அதுக்கப்புறம் பேலன்ஸ் இந்த ஸ்லீவ் பார்ட் எடுத்து ரெண்டு நம்ம நார்மலா மடிப்போம் இல்லைங்களா கிளாத்து, அந்த மாதிரி எடுத்து மடிச்சுக்கணும். இப்படி மடிச்சதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரி அலைன்டு ஆயிரும், நீட்டா நம்மளுக்கு ஒரு மாதிரி பேக்கிங் பொசிஷனுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் கீழே இருக்கிற அந்த பார்ட்டை எடுத்து ஆப்போசிட்ல நம்ம ரெகுலரா மடிப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி மடிச்சு எடுத்துக்கணும். மொத்தமா இல்லாம ஒரு மாதிரி கசகசன்னு இல்லாம கொஞ்சம் இந்த ஸ்லீவ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி விட்டீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஒரு நீட் ஃபினிஷிங் இல்லாம உள்ள வந்து அழு அழுந்திட்டு இல்லாம நீட்டா இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம ஏனாதானு மடிச்சு எடுத்து வைக்கும் போது வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து சரியான ஃபினிஷிங் வந்தாது, வரவே வராது. ஸோ இதெல்லாம் எதுக்குமா சொல்றேன், நாங்கெல்லாம் எடுத்து சீக்கிரம் அப்படியே அள்ளி போட்டு மூட்டை கட்டிட்டு போயிருவோம் அப்படின்னா அந்த மூட்டை கட்டுறது எல்லாத்துக்குமே தெரியுங்க.
ஆனா வந்து பாத்தீங்க அப்படின்னா அங்க போய் யாரு சிரமப்படுறது, நாம தான். ஏதாவது ஸ்கூல் ட்ரெஸ் வேணும்னு கேட்பாங்க, இல்லைன்னா வந்து இன்னர்ஸ் காணன்னு கேட்பாங்க. அதையும் தாண்டி இல்லைக்கு இந்த இந்த ஷர்ட் தான் போடணும் அப்படின்னு கேட்கும்போது நம்ம எங்க இருக்குதுன்னு தொலாவி எடுத்து அதை கீழ இருக்கும், அதை உருகுறங்கிற பேர்ல கீழ இருந்து உருகும் போது மேல இருந்து எல்லாமே விழுகும். அது மேல கொஞ்சம் மடிச்சு வச்சிருக்கிற மாதிரி இருக்கும். சரி, அதை அப்படியே எடுத்து கபோர்ட்ல வைக்கிறாங்கிற ஒரு மைண்ட் செட் இருந்தாலும் கூட நம்ம இழுக்கிற இழுப்புல எல்லாமே கலைஞ்சு வீணாதான் போகும். அதுக்கப்புறம் மத்த துணியும் மடிச்சு வைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப சிரமமான வேலை. ஸோ இந்த மாதிரி நம்ம சின்ன சின்ன விஷயங்களை வந்து பார்த்து பார்த்து பண்ணி பழகிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து எடுத்து வைக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். அது ஒரு வேலை செஞ்ச மாதிரியே இருக்காது. வீடு வெக்கேட் ஆகி நம்ம நிறைய ஒரு பல்கான ஒரு வேலையில இருக்கும்போது இந்த வேலைகளை கொஞ்சம் கம்மி பண்ண மாதிரி ஒரு ஃபீல் வந்து நம்மளுக்கு இருக்கும். எந்த வேலையாகட்டும் நம்ம வந்து அப்பத்திக்கப்பம் அந்த வேலையில கான்சென்ட்ரேட் பண்ணி ஒன்னா ஒரு துணி இருந்தாலும் அதை மடிச்சு வச்சுட்டு மற்ற வேலைகளை பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து ஈஸியா இருக்கும். நிறைய துணிகளை போட்டு வச்சு சேர் ஃபுல்லா சோஃபா ஃபுல்லான்னு போட்டு வச்சு ஒவ்வொரு தடவையும் எடுக்கும்போது உருகி உருகி எடுத்துட்டு அப்படி பண்ணிட்டு இருக்கும்போது வந்து பாத்தீங்க அப்படின்னா மேட்சிங் மேட்சிங்கான டாப் அண்ட் ஷால் கூட நம்மளுக்கு கிடைக்காது அந்த அவசரத்துல. அதுக்கப்புறம் வேற ட்ரெஸ் போடுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இருக்கும்போது நம்மளுக்கு டென்ஷன் தான் அதிகமாகும். ஸோ கொஞ்ச நேரம் ஒதுக்கி அதை மடிச்சு வச்சு நீட்டா அலைன் பண்ணி எப்பவுமே வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு பேக்கிங் கூட எங்காவது போறோம் அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஷர்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம கிட்ட நிறைய ஷர்ட்ஸ் இருக்கும். ஏன்னா நம்ம ரெகுலரா யூஸ் பண்ணக்கூடிய ஐட்டங்கள் அதுதானுங்களா. அதான் ரெகுலரா நம்ம மடிக்கிற மாதிரி இப்படி மடிச்சு எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ரோல் பண்ணிக்கணும். ரோல் பண்ணும்போது வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து ரொம்ப ஈஸியா இருக்கும் வைக்கிறதுக்கும். என்ன சொல்றது அப்படின்னா கட்டப்பையில ஒரு இருபது முப்பது கூட கட்டப்பையில நம்ம வச்சுக்கலாம். இந்த ரோல் பண்ணதுக்கு அப்புறம் இது எப்படி கலையாம நாங்க வச்சுக்கிறது அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா நம்ம கிட்ட கர்ச்சீஃப் எல்லாம் நம்ம ரெகுலரா யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, கர்ச்சீஃப் கூட வச்சு கட்டிக்கலாம். அப்படி இல்லை நம்ம கிட்ட இந்த எலாஸ்டிக் போன ரப்பர் பேண்ட் எல்லாம் எப்படியோ ஒரு நாலஞ்சு பக்கம் கிடக்கும். அதை எடுத்து இந்த மாதிரி போட்டு விட்டுட்டோம் அப்படின்னா அது கூட வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது நாலஞ்சுக்கு தானே போட முடியும் அப்படின்னா கர்ச்சீஃப் பாதி இருந்துச்சு அப்படின்னா கர்ச்சீஃப் பாதி கட்டிட்டீங்க அப்படின்னா கர்ச்சீஃபும் தேட வேண்டியது கிடையாது. நம்மளுக்கு ஷர்ட்டும் வந்து நீட்டா இருக்கிற மாதிரி ஆயிரும். பாருங்க, தூக்கி போட்டாலும் கூட அது களையவே இல்லை. பேண்ட்லயே இன்னொரு ஃபோல்டிங். இந்த ஃபோல்டிங் வந்து ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதுக்குள்ளே இன்னர் கூட வச்சு செட் பண்ணி விட்டுறலாம். ஸோ பேண்ட் எடுக்கும் போதே வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னரும் வந்துடும். இல்லை இன்னர் தனியாக தான் வச்சு எடுப்போம் அப்படின்னா அதுவுமே ஈஸியாக ஃபோல்ட் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறத நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். இன்னைக்கு வந்து ரொம்ப உடம்பு சரியில்லை, இருந்தாலும் அவங்க வந்து எனக்கு ஒரு பத்து மெசேஜுக்கு மேலே பண்ணிட்டாங்க. சரி, அவங்கள டிசப்பாயின்ட்மெண்ட் பண்ண வேண்டாமே அப்படிங்கிறதுக்காக என்கிட்ட துணிகள்லாம் நிறைய கிடையாது. அவங்க சொன்னது என்னன்னா, உங்ககிட்ட இருக்கிற எல்லா துணியும் போட்டு எனக்கு வந்து மூட்டை கட்டி காமிங்க, எனக்கு ஒன்று ரெண்டு எல்லாம் சாம்பிளுக்கு காமிக்கிறேன்னா வீடியோவே போட வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி அன்பா கேட்டிருந்தாங்க. பட் சிஸ்டர், எனக்கு வந்து டயேரியா, காலையில இருந்து ரொம்ப முடியல, இருந்தாலும் நீங்க கேட்டுட்டீங்க, நேத்தே நான் டிசைட் பண்ணிட்டேன் நீங்க கேட்டதை போடணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ உங்களுக்காக ஒரு சின்ன முயற்சியா நான் இந்த வீடியோ எடுத்திருக்கிறேன். நல்லா இருந்தா அப்படின்னா இன்னுமே வீடியோ லென்த்தா இருந்திருக்கும், பட் சாரி. ஸோ இந்த மாதிரி பேண்ட்டாக ஆப்போசிட் சைடில் போட்டுட்டு நீங்கள் ஆக்சுவலி வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். போட்டுட்டு அதுக்கப்புறம் எல்லாத்தையும் ஃபுல்லாக ரோல் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பேலன்ஸாக இருக்கிற அந்த ஒரு கால் இருக்கும் இல்லைங்களா, அதை எடுத்து இப்படி பண்ணிட்டோம்னா நல்லா பொட்டண மாட்டாயிரும். இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளை கேரி பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு இருபது முப்பது ஜீன்ஸ் கூட நம்ம எடுத்துக்கலாம். என்ன வெயிட் இல்லை அப்படின்னா கட்டப்பை தாங்கும், கொஞ்சம் வெயிட் அப்படின்னா நம்ம வந்து கேரி பண்ணுறது கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். இதுக்குள்ளேயே கர்ச்சீஃப் எல்லாம் வச்சுக்கலாம். இன்னர் கூட இருக்கு அப்படின்னா இன்னரையும் வச்சு இன்செட் பண்ணி விட்டுக்கலாம். நான் பாருங்க இப்போ இந்த ஜோப் மாதிரி காமிக்கிறேன் இல்லைங்களா, இல்லைன்னா உள் உள்ள போடுற அந்த பனியல், இந்த மாதிரி ஒவ்வொருத்ததும் தனித்தனியா பேக் பண்ணுங்க. எல்லாத்தையும் மொத்தமா பேக் பண்ணாதீங்க, அப்புறம் ரொம்ப கன்ஃபியூஸ் ஆயிரும். சாரி பேக் பண்றதுல ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு ஸ்டெப் தான் உங்க கூட ஷேர் பண்ண போறேன். அதுக்காக தான் இந்த மாதிரி நழுவி நழுவி போற சேலைஸை எடுத்திருக்கிறேன். காட்டன் எடுத்து நான் சொல்லியிருந்தா ஈஸியா இருந்திருக்கும். ஆனா இந்த மாதிரி எடுக்கும் போது தான் உங்களுக்கும் வந்து ஓகே அப்படிங்கிறது அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அதுக்காக நம்ம நாலா மடிப்போம் இல்லைங்களா, ஃபர்ஸ்ட் ரெண்டா மடிச்சுட்டு அதுக்கப்புறம் நாலா மடிப்போம். எப்பவும் மடிக்கிற மாதிரி மடிச்சு எடுத்துட்டு இந்த மாதிரி வந்துடும். அதைய வந்து என்ன பண்ணணும்னா ஆப்போசிட்ல இப்படி போட்டுக்கணும். ஓகேங்களா, உங்களுக்கு புரியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். புரியல அப்படிங்கும்போது வீடியோவை ஒன்று ரெண்டு டைம் வந்து ஸ்லோ மோஷன்ல வச்சு பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே புரியும். இப்படி பண்ணினதுக்கு அப்புறம் இதை வந்து பாத்தீங்க அப்படின்னா வெளி பக்கமா விட்டு மடிக்கணும். அதாவது நான் இந்த அந்த கார்னரையும் இந்த கார்னரையும் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜாயின் பண்ணிட்டேன். உங்களுக்கு தெரியுதுன்னு நான் நினைக்கிறேன். இந்த நம்ம மடிச்சு எடுத்ததுக்கிறத வந்து வெளியே வந்திருக்குது. ஓகேங்களா, இப்ப புரியுதுங்களா? சோ இதை என்ன பண்ணணும் அப்படின்னா இப்ப இதை வந்து இந்த சைடு மடிக்கணும். அதாவது ஆஹ் இப்ப நம்ம இப்படி பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் இந்த லென்த் வைஸ்ல நம்ம இப்ப மடிச்சுக்க போறோம். லென்த் வைஸ்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா என்னோட கை சைடு வந்து நிறைய அந்த நம்ம பிசிறு கோடு அடிச்ச சைடு இருக்கு இல்லைங்களா, அந்த சைடு வந்திருக்கு. ஸோ இதை எடுத்து இப்படி போட்டுக்கணும். போட்டதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒரு மாதிரி ஷேப் கிடைக்கிற மாதிரி ஒரு ஃபீலா இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சைடு நான் கை வச்சிருக்கிற சைடு பாருங்க, நல்லா கோடு எல்லாமே கோடு அடிக்கிற அந்த ஓர பக்கமா இருக்குது. அதுக்கப்புறம் இது ரெண்டா இந்த சைடு ஓப்பன் சைடு நல்லா வாட்ச் பண்ணிக்கோங்க. இந்த சைடு வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஒரு பேக்கெட் மாதிரி ஒரு ஷேப் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு இல்லைங்களா. ஸோ இப்போ என்ன பண்ண போறோம் அப்படின்னா பேக்கெட் சைடு வந்து நம்மளுக்கு கீழே இருக்கணும், நம்ம அந்த ஓப்பன் சைடு மாதிரி இருக்கிறது நம்ம நம்மளை பார்த்து இருக்கணும். அதுக்கப்புறம் இப்படி நாலா மடிச்சு எடுத்துக்கணும். இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து நார்மலா சாரீ ஃபோல்ட் பண்ற ஒரு பொசிஷன் வந்து நம்மளுக்கு கிடைச்சிருக்கும். இதுலதான் இருக்குது வேலையே. இது வந்து ரொம்ப ஈஸிங்க. உங்களுக்கு ஃபாலோ பண்ற கஷ்டமா இருந்தாலும் ஒன்று ரெண்டு டைம் ட்ரை பண்ணி பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸியா இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்துருச்சு இல்லைங்களா. இப்ப பேக்கெட் அந்த சைடு வெளியே இருக்கு. அதுக்கப்புறம் அந்த பேக்கெட்குள்ள கையை விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கையை ரெண்டையும் எடுத்து உள்ள விட்டுட்டு அந்த பேக்கெட்ல கையை விட்டோடனேயுமே உள்ள நம்ம இப்படி விடுறோம் இல்லைங்களா, அதை அப்படியே நாம்பி புடிச்சுக்கணும். இப்படி நாம்பி புடிச்சுக்கணும். நான் வெளியே காமிச்சேன் இல்லைங்களா, அந்த மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்லா நாம்பி ரெண்டு பக்கம் எடுத்து அதை வந்து உல்டாவா திருப்பி எடுத்துக்கணும். இப்படி திருப்பி எடுக்கும்போது வந்து பாத்தீங்க அப்படின்னா சாரி நீங்க பீரோவிலேயே வச்சு கீழேயே விழுந்தாலும் மடிப்பெல்லாம் கலையாது, எடுத்து அப்படியே வந்து மேலே எடுத்து நம்ம வச்சிடலாம். ஸோ எதுக்காக இந்த சாரீ நான் ட்ரை பண்ணி காமிச்சேன் அப்படின்னா, பூனம் சாரியா இருக்கும்போது வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வந்து கிடைக்கும் இல்லைங்களா. அதாவது இந்த மாதிரி வலுவலு சொல சொலன்னு இருக்கிற சேலைகள். அதுக்கப்புறம் ஒரு பட்டு சாரி, பிளவுஸு பட்டு சாரியும் நம்ம முக்கியமா தேடிக்கிட்டே இருப்போம். ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு பிளவுஸ் எங்காவது மிஸ் பண்ணிடுவோம், இல்லைன்னா டெய்லர் கடையில கொடுத்துட்டு அது ஏதாவது வந்து வாங்கிட்டு வந்து கூட சேர் மேல அங்க இங்க டேபிள்ல வச்சிருவோம். இந்த மாதிரி வந்த உடனேயுமே ஒரு ஹாஃப்ல வந்து பிளவுஸை வச்சு இன்செர்ட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் மீதி இருக்கிற சாரீஸ் எல்லாம் ஃபோல்ட் பண்ணி எடுத்து உள்ள இன்செர்ட் பண்ணுனீங்க அப்படின்னா ஒரு பக்காவான பேக்கிங் வந்துடும். இது வந்து உங்களுக்கு வந்து பிளவுஸும் மிஸ் ஆகாது, பேக்கிங்கும் வந்து கீழே வரும்போது வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அதாவது கீழே நம்ம போட்டாலும் கூட அது வந்து நழுவி போகவே போகாது. இதுல நான் கொஞ்சம் கஞ்சி மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். எனக்கு அந்த மடமடப்பு இருக்கிறதுனால அதை வந்து ப்ராப்பரா பண்ணவே முடியல. நான் இப்ப ஃபோல்ட் பண்ற மாதிரி இப்படி நார்மலா ஃபோல்ட் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி எடுத்துக்கிட்டு இதை வந்து உள்ள இன்செர்ட் பண்ணிக்கணும். பாருங்க, ஆஹ் இந்த கழுத்தை நல்லா நாம்பி பிடிப்பு இல்லைங்களா, அந்த மாதிரி நல்லா நாம்பி பிடிச்சிட்டு உள்ள வந்து நம்ம இன்செர்ட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியா இருக்கும். இதே வந்து இந்த மெத்தட்லேயே வந்து போன ஒரு சாரீ நம்ம பண்ணணும் இல்லைங்களா, அதுக்குள்ளேயே பிளவுஸை வச்சு விட்டுட்டு கூட அந்த மாதிரி மெத்தட்ல பட்டு சாரீஸ் பண்ணுனீங்கன்னா நீட் ஃபினிஷிங்கா இருக்கும். இந்த மாதிரி பண்ணும்போது பிளவுஸும் வந்து நம்மளுக்கு முன்னாடியே டிசைன்ஸ் வந்து தெரியிற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம வந்து பேக் பண்றது அப்படிங்கிறது நம்மளோட திறமையை பொறுத்து தாங்க. நம்ம எப்படி பேக் பண்ணி எப்படி எடுத்து வைக்கிறோம் அப்படின்னு மொத்தமா ரேக்ல இருந்து அப்படியே குபுக்குன்னு தள்ளி விட்டு எடுத்து மூட்டை கட்டிட்டு போனா அங்க போய் நம்மளுக்கு நிறைய வேலைகள் இருக்கு. இங்கேயே ஒவ்வொரு விஷயங்களும் கொஞ்சம் கொஞ்சமா பார்த்து செஞ்சிட்டோம்னா நம்மளுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கு. ஏன்னா புது வீடு போறேன்னு எக்ஸைட்மெண்ட்ல ஃபர்ஸ்ட் எவ்வளவு வேலை கொடுத்தாலும் செஞ்சிடலாம். ஆனா புது வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா டயர்ட், ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படிங்கிறது தான் தோணும். ஸோ முன்னையே நான் வந்து ஒரு சில ப்ரீ பிளான் பண்ணி பண்ணிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லதுங்க. நம்மளோட சுடிதார் எல்லாம் ஷால் காணோம், லெகின்ஸ் காணோம் அப்படின்னு வந்து ஒவ்வொன்றையும் தேடாம பேண்ட்டு, டாப்பு, ஷாலு இந்த மூணையும் வந்து ஒட்டுக்கா கட்டி எடுத்துக்கிறது அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்து போன உடனே குளிக்கிறோமா இல்லை நம்மளுக்கு தேவையான ட்ரெஸ்ஸஸ் எடுக்கிறோமா அப்படிங்கும்போது எங்காவது வெளி வேலைகளும் இருக்கு இல்லைங்களா. போன உடனே கேஸ் கனெக்ஷன் வாங்கணும், அக்கம் பக்கம் தெரியணும், கடை கண்ணி போகணும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களுக்கு நம்மளுக்கு டக்குன்னு ட்ரெஸ் தேடிட்டு இருக்கிறதுக்கு இந்த மாதிரி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஈஸியா இருக்கும். ஒரே அதாவது நாலஞ்சு டாப்புக்கு ஒரே ஷால் வச்சிருக்கிறோம் அப்படின்னா பேண்ட்ல கூட நம்ம கட்டிக்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ இந்த வீடியோஸ் எல்லாம் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.